காலை வணக்கம் அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பாருங்கள். நேற்று மெஷர்மெண்ட் போட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த அரவை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து சுழியம். ஆடிப்பெருக்குக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு பொதுவாக எண்ணெய் பாத்திரம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. வடை, சுழியம் ஏதாவது செய்யணும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து சுழியம் போட்டுக்கிட்டோம். ஏன்னா இனிப்பு வேணும்னு சொன்னாங்க. அதனால் நான் இன்றைக்கி சுழியம் போட்டிருக்கேன். சுழியம் வந்து நான் மைதாவில் போடல. நார்மலாக நம்ம வீட்டில் இட்லி மாவு எடுத்து அதில் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு அப்படியே நல்லா அடித்து கலக்கிட்டு அதை தான் நான் அந்த சுழியம் போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு, நல்லா வந்திருக்குது. சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி, வதக்கு சட்னி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.